Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. மாற்றம் எதுங்க? டிவிகே கட்சி கொண்டு வர போற மாற்றம் எல்லாத்தையும் மாத்திரம், எல்லாத்தையும் மாத்திரம். இதற்கு முன்பாக பாருங்க, நிறைய பழைய பழைய பெருச்சாலி கட்சிகள் செய்து வைத்திருந்த எல்லாத்தையும் மாத்திரம். இளைய சமுதாயம் இருக்கு இல்லைங்களா, அவங்கள தான் தட்டி எழுப்பி அவர்கள் மூலமாக கட்டமைக்க போற தமிழகத்துல தவெக ஆட்சி. மாத்தணும், எல்லாத்தையும் மாத்தணும். இது சினிமா ஸ்டைலு. மாத்தணும், எல்லாத்தையும் மாத்தணும், மாற்றம் கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்னு பாருங்க. சில ஆண்டுகளுக்கு முன்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொன்ன சமயத்துல சொன்ன அதே டைலாக், மாத்தணும், எல்லாத்தையும் மாத்தணும்னு சொல்லி அதே வரிசையில நம்ம பனையூர் பண்ணையார் வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச அந்த சமயத்துல மாநாடு நேரத்துல சொன்ன வார்த்தை, மாற்றம் கொண்டு வரோம், எல்லாத்திலையும் மாத்துறோம்னு சொல்லி. மாற்றம்னு சொல்லக்கூடிய அந்த மாற்றம்னா எதுங்கன்னு சொன்னா எங்க அது இதுன்னெல்லாம் கிடையாதுங்க. A to Z, கீழ் மட்டத்திலிருந்து மேல் மட்டம் வரைக்கும் அனைத்தும் ஆள் மாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர்களின் மாற்றம் என்னவென்றால், கட்சி விட்டு கட்சி தாவி வராங்க இல்லைங்களா, அவங்கள மாத்தி மாத்தி வரவங்கள இவங்க கட்சியில சேர்த்துக்கிறதுக்கு பேர் தான் பாருங்க இவங்க சொல்ற அந்த மாற்றம் என்பது.
சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி மட்டும் தான் மாறணுமா? டெவலப் ஆகணுமா? ஏன் பாலிடிக்ஸ் மட்டும் மாறக்கூடாதா? டெவலப் ஆகக்கூடாதா? மாறணும். இல்லைன்னா இந்த நியூ வே வேர்ல்டு மாத்திரும். இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனை பத்தி தெளிவா புரிஞ்சுக்கிட்டாதான் எதுவுமே ஈஸியா முன்னெடுத்து வைக்க முடியும். அப்படி ஒரு பாயிண்ட்டுக்கு வந்ததுனால தான் நம்மளுடைய இந்த ஸ்பீச்சும் இந்த மணிக்கணக்காலாம் இருந்துடக்கூடாதுன்னு முடிவெடுத்தோம்.
வாரிசு நடிகரோட கட்சிக்குள்ள பண முதலைகள், பணக்காரர்கள், அவங்களுக்கெல்லாம் ப்ரிஃபரன்ஸ் கிடையாது, முதல் உரிமை கிடையாது, முன்னுரிமை கிடையாது. யாருக்கு முதல் உரிமை முன்னுரிமை ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் என்று சொன்னால் தொண்டர்களுக்கு. கட்சி ஆரம்பித்த நாள் முதல் கட்சிக்காக போஸ்ட் ஓட்டுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அடிமட்ட தொண்டர்களுக்கு. மேலும் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விஜயோட தீவிர ரசிகர்களாக விஜய் மக்கள் மன்றத்தில் இருந்தாங்க இல்லைங்களா, மக்கள் மன்றத்துக்காக ஒர்க் பண்ணாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தான் அவர்களை போன்றவர்களுக்கு கட்சியில ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்ன்னு சொல்லி அந்த பலப்பமா புஸ்வானம்மா ஏதோ ஒரு இந்த ஆனந்த்ன்ற பேருக்கு முன்னாடி ஏதோ ஒரு பட்ட பேரை வச்சுன்னு பாரு, வேண்டாம் தேவையில்லாத வார்த்தை வந்து விழ போகுது, எதுவும் தேவையில்லாம ஆனந்த்னே சொல்லுவோம் நம்ம. ஆனந்த் அவர்கள் மேடையில பெருமையோட சொன்னார்,
அன்று முதல் இன்று வரை யார் போஸ்ட் ஒட்டி கொடி கட்டினார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் பதவிகள்.
அடடா, எப்பேற்பட்ட கொள்கையை தாங்கி கொண்டிருக்கும் கட்சிங்க. அதனாலதான் சொல்றது, இந்த கட்சியை விட்டு வெளியே இருந்து பார்க்காம கட்சிக்குள்ள இறங்கி பார்த்தாதான் இந்த கட்சியோட ஆழ் மட்டத்துல இருந்து வருகின்ற கொள்கை என்னன்னு தெரியும் அப்படின்ட்டு யாராவது தப்பு கணக்கு போட்டீங்கன்னா அதுதான் தப்பு கணக்காக போயிடும். ஏன் தெரியுங்களா? போஸ்டர் ஒட்டவங்களுக்கு மட்டும்தான் நாங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம்னு சொல்றாங்க இல்லைங்களா. அப்போ இவர் யாருங்க?
சிடிஆர் நிர்மல்குமார் என்கின்ற இந்த நபர் பனையூர் பண்ணையாரோட கட்சியில எந்த அடிமட்டத்துல இருந்து போஸ்டர் ஒட்டி முன்னுக்கு வந்த அடிமட்ட தொண்டருங்க. வந்த கையோடு அவருக்கு பொக்கேவை கொடுத்து போஸ்டிங்கை தூக்கி வாரிசு நடிகர் எடுத்து கொடுக்குறாரு. சொன்னார் இல்லைங்களா, மாற்றம். ஊருக்குள்ள சுத்தி நிற்கிற எல்லா லட்சியவாதிகளை மொத்தமா உள்ளடக்கி ஒன்று திரட்டி பனையூர் பண்ணையார் கட்சிக்குள்ள கொண்டு வர போற மாற்றம் என்று சொல்லி, அந்த மாற்றம் வேற எதுவும் கிடையாது, இதுதான். இந்த சிடிஆர் நிர்மல்குமார் என்கின்ற லட்சியவாதி மகான் ஃபர்ஸ்ட் பிஸ்கெட் ஜேபி கட்சிக்குள்ள தற்குறி மலைக்காக மேக்சிமம் எந்த அளவுக்கு தம் கட்டி போராடி பொய்ய பேச முடியுமோ அந்த அளவுக்கு தம் கட்டி போராடி பொய்ய பேசியவர். ஒரு கட்டத்துக்கு மேல பார்ட் 1 கட்சியில இருந்து நீங்க பேசின பொய் இப்போதைக்கு போதும்பா, அந்த பார்ட் 1ஓட மறுபகுதியாக இருக்கிற பார்ட் 2 கட்சி, நம்ம ஆளுமை ஐயா இருக்கார் இல்லைங்களா, அந்த ஆளுமை ஐயா எடப்பாடி கட்சிக்குள்ள போய் சேர்ந்து பார்ட் 2 பொய்யை கண்டினியூ பண்ணுங்கன்ட்டு அந்த பக்கம் அமிச்சாங்க. அதிமுக கட்சியில போய் சேர்ந்தாரு. இந்த பார்ட் 1 பார்ட் 2வை உள்ளடக்கி பார்ட் 3யாக யாருக்கும் தெரியாம சஸ்பென்ஸா உள்ளுக்குள்ள இன்டர்னலா மூவ் பண்ணி நிற்கிற இன்னொரு பார்ட் 3 கட்சி தான் பாருங்க நம்ம பனையூர் பண்ணையாரோட கட்சி. இந்த ரெண்டு கட்சியில டிராவல் பண்ண இந்த லட்சியவாதி மகான் பாருங்க, மூன்றாவதாக இருக்கிற மூணாவது பார்ட்டுக்குள்ள இருக்கிற பனையூர் பண்ணையார் கட்சியில போயிட்டு ஜாயின் பண்றாரு. ஜாயின் பண்ற கையோட இந்த லட்சியவாதி அடிமட்ட தொண்டருக்கு ஸ்பாட்லயே போஸ்டிங் கொடுக்குறாங்க.
இந்த மத்தவங்க பின்னாடி மத்தவங்க கூட நிக்கிறவங்கள பார்த்து சொல்ற மாதிரி நம்மள பார்த்து யாரு விசில் அடிச்சாங்க குஞ்சுன்னு சொல்லிடக்கூடாது.
அடுத்து யாருங்க அடுத்த போஸ்டர் ஓட்டினவங்க யாரு? நம்ம ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான். விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே விஜய் மக்கள் மன்றத்துக்காக அரும் பாடுபட்டவர். ரொம்ப கஷ்டப்பட்டு தெரு தெருவா போயிட்டு சாப்பாடு பொட்டலெல்லாம் கொடுத்து அடிமட்ட தொண்டனாக இருந்து வளர்ந்து வந்தவருங்க. அப்படி விஜய் மக்கள் மன்றத்துல அவ்வளவு கஷ்டப்பட்டு போராடின அந்த ஜீவன் வாரிசு நடிகர் கட்சியில வந்து ஜாயின் பண்றாருன்னு சொன்ன உடனேயே அவருக்கு போஸ்டிங் கொடுக்காம வேற யாருக்கு கொடுப்பாங்க? கொடுக்குறாங்க. தேர்தல் பரப்புரை பொறுப்பாளர் போஸ்டிங் கரெக்டு தானா? ஏதோ புது புது போஸ்டிங்லாம் கிரியேட் பண்ணி கொடுத்துனுக்குறாங்க. இதை தான் ஞாபகம் வச்சுக்க முடியும். ஏதோ பாருங்க, ஒரு குத்து மதிப்பா சொல்றோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பொறுப்பை தூக்கி வந்த கையோட இந்த அடிமட்ட லட்சியவாதிக்கு எடுத்து கொடுத்துட்றாங்க.
2014 ஜெயலலிதா மேடம் வந்து இந்தியா முழுவதும் பிஜேபியோட அலை இருந்துச்சு. ஆனா மேடம் ஜெயலலிதா அவர் செட் பண்ணாங்க, மோதியா லேடியா தேர்ந்தெடுத்த தலைவி, தமிழகத்தினுடைய தலைவி.
பேசும்போது அதை நாம படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
அது எப்படிங்க இந்த கட்சியில யாருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்?
அன்று முதல் இன்று வரை யார் போஸ்ட் ஒட்டி கொடி கட்டினார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் பதவிகள்.
ஓஹோ, அப்ப பாருங்க, எந்த தெரு தெருவா போஸ்டரை சுத்தி சைக்கிளோட பேக் சைடு கேரியர்ல வச்சுன்னு கோந்து டப்பா இருக்குன்னா கோந்து டப்பாவையும் கட்டின்னு எந்த தெரு தெருவா இருக்கிற வால்லெல்லாம் வால் போஸ்டரை ஒட்டி அடிமட்டத்துல இருந்து வந்தவருங்க நம்ம ஆதவ் அர்ஜுனா.
எதை நினைச்சு அரசியலுக்கு வந்திருக்கோமோ அப்படி நினைச்சதை கொஞ்சம் கூட பிசிறலாம செஞ்சு முடிப்போம்.
இப்ப தெரியுதுங்களா தேர்தல் சம்பந்தப்பட்ட பொறுப்பாளர் பதவி எதுக்காக அவருக்கு கொடுக்கப்பட்டது என்று வந்த கையோட? ஏன்னா தேர்தல்னு வரும்போது ஃபண்டு தேவைப்படும். அந்த ஃபண்டு யாரால முடியுங்க? போஸ்டர் ஓட்டுற அடிமட்ட தொண்டரால கொடுக்க முடியுமா? ஃபண்டு ப்ரொவைட் பண்ண முடியுமா? முடியாது. இதை போன்ற பெரிய பெரிய கைகள் தாங்க ஃபண்டை தாராளமா தேர்தல் சமயத்துல ப்ரொவைட் பண்ண முடியும். அந்த வகையில பாருங்க, இந்த அடிமட்ட தொண்டனுக்கு வந்த கையோட சீட்டு. அதே மாதிரி அந்த பக்கம் யாருங்க? ராஜிமோகன். அவர் யாருங்க? விஜய் மக்கள் மன்றத்துல இருந்தே அடிமட்டத்துல இருந்து விஜய்க்காக போஸ்டர் ஒட்டி ஒவ்வொரு படத்தையும் பாருங்க, 100 150 ரூபாய் வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா பொருட்களை வித்து கடனை வாங்கி 100 ரூபாய் டிக்கெட்டு 1000 ரூபாய் வரைக்கும் பிளாக்ல பார்த்த அந்த ரசிகர் கூட்டத்தை சேர்ந்த அடிமட்ட தொண்டர் அவரு. டிவிகே கட்சிக்குள்ள அந்த ராஜிமோகன் என்பவர் வந்து சேர்ந்த கையோட போஸ்டிங்கை வாரி வழங்கியிருக்காங்க. அது யாருங்க? பஞ்சு மிட்டாய் ஆனந்த். என்ன சொன்னார் மேடையில?
அன்று முதல் இன்று வரை யார் போஸ்ட் ஒட்டி கொடி கட்டினார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் பதவிகள்.
அப்படிங்களா? அப்போ இவர் யாருன்னு பார்த்து சொல்லுங்க. எக்ஸ் ரெவின்யூ ஆபீசரான அருண் ராஜ் என்பவர். அவர் பாருங்க டிவிகே கட்சிக்குள்ள வந்து ஜாயின் பண்றாரு. வந்த கையோட அவருக்கு பெரிய போஸ்டிங் எடுத்து கொடுக்குறாங்க. இப்ப இவர் யாருங்க? விஜய் மக்கள் மன்றத்துல இருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டு போஸ்டர் ஒட்டி அடி மட்டத்திலிருந்து வந்த தொண்டரா இவரு. வந்த கையோட இவருக்கு ஏன் போஸ்டிங் எடுத்து கொடுத்தீங்க?
உலக அளவுல இந்தியாவோட பெருமைனா என்ன சொல்லுவீங்க? இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ஒரு பெருமைனா இந்தியா is oldest democracy.
மறுபடியும் ஒன்ஸ் மோர் போடுங்க அந்த பல்பு ஆனந்த் அவர்கள் என்ன சொன்னாருன்ட்டு.
அன்று முதல் இன்று வரை யார் போஸ்ட் ஒட்டி கொடி கட்டினார்களோ
அந்த வகையில இவரு எந்த வகையை சேர்ந்த அடிமட்ட தொண்டருங்க? வேற ஒண்ணும் கிடையாது. விஜய் அவர்கள் வீட்டுல ரெய்டு நடந்தது இல்லைங்களா? ரெய்டு, அந்த ரெய்டு பீரியட்ல இருந்தே இருவருக்குள் மலர்ந்த பாச மலர், பாச பிணைப்பு. அந்த பாச பிணைப்பின் காரணமாக வந்த கையோடு அவருக்கு சீட்டு வாரி வழங்கப்படுகிறது. அப்ப யோசிச்சு பார்க்கணும், வெறும் போஸ்ட் ஓட்டுறவங்களுக்கு மட்டுமே, அடிமட்டத்திலிருந்து வந்த தொண்டர்களுக்கு மட்டுமே போஸ்டிங்கை வாரி கொடுத்துருந்தா அப்புறம் எப்படிங்க இந்த கட்சி முன்னுக்கு வரும்? கட்சி முன்னுக்கு வரணும்னு சொன்னா துட்டு வேணும், துட்டு.
மக்களோட மக்களா, அவங்கள ஒருத்தனா, அவங்களுக்கான ஒருத்தனா, எப்பவும் மாறவே மாறாத அந்த குணத்தோட மனசோட களத்துல நிக்கிறது தான் எங்களோட நிரந்தர அரசியல் பாதை.
ஸோ துட்டுக்காகவும் அந்த துட்டை செலவு பண்ணும்போது பாதுகாப்பதற்கு இதை போல ஒரு சில பெரிய பெரிய கைகள்லாம் கூட இருந்தாதாங்க பாருங்க கட்சி முன்னுக்கு வர முடியும், கட்சியை ஒப்பேத்தி கொண்டு போக முடியும். அதுக்கெல்லாம் பாருங்க போஸ்ட் ஓட்டுற அடிமட்ட தொண்டர்களால முடியாது. பணம் வேணும், பணம். அதுக்காக பாருங்க இவங்கெல்லாம் வேணும் வேணும். இந்த இடத்துல பணம் இருக்கிறவங்கள இவங்க எந்த இடத்துல வச்சு பாக்குறாங்க, வந்த கையோட போஸ்டிங்க கொடுத்து எவ்வளவு கௌரவமா வச்சுருக்கிறாங்க. அதுவும் பாருங்க பக்கத்துல பக்கத்துல நின்னுங்கன்னு விஜய் அவர்கள்ல இருந்து இந்த பல்பு ஆனந்த் வரைக்கும் எல்லாரும் பாருங்க பக்கத்துல பக்கத்துல நின்னுங்கன்னு இதை போன்ற நபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கௌரவமா பாக்குறாங்க. இதே போஸ்டர் ஓட்டுறவங்களுக்காகவும் அடிமட்ட தொண்டர்களுக்காக மட்டும்தான் எங்க கட்சி இருக்கு, அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம் சொன்னாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு என்ன மாதிரி ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்கன்ட்டு இந்த வீடியோவை தயவு செய்து பாருங்க, சிரிக்காம பாருங்க.
இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது எங்களுக்கு கண்டிப்பா பாருங்க தாங்க முடியாத அளவுக்கு சிரிப்பு வந்துடுச்சு. ஏன் தெரியுங்களா? அந்த வீடியோவை முதல் முதல்ல பார்க்குறவங்க யாரா இருந்தாலும் அந்த டிவிகே கட்சியை சேர்ந்த ஒரு நபர் துண்டுலாம் போட்டுனுக்காரு இல்லைங்களா, அவரு பொன்னாடையை விரிக்கிறாரு. அப்படி பொன்னாடையை விரிக்கும் போது பார்க்குறவங்க என்ன நினைச்சுப்பாங்க, ஓ அவருக்கு பக்கத்துல இருக்கிற யாரோ ஒரு நிர்வாகிக்கு பொன்னாடையை போத்தத்துக்காக பிரிச்சு அந்த பல்பு கிட்ட குழுகுறாரு போலுக்கு, அவர் வாங்கி போத்த போறாரோ அப்படின்னு நினைச்சுக்கலாம். ஆனா பாருங்க, எந்த நபர் பொன்னாடையை விரிக்கிறாரோ அந்த நபருக்கு தான் பொன்னாடையே போத்த போறாங்க. டிவிகே கட்சிக்குள்ள சேர்ந்த அந்த நபரே காசு போட்டு பொன்னாடையை போத்தியதுக்காக அவரே வாங்கின்னு வராரு. சரி, காசு போட்டு பொன்னாடையை மட்டும்தான் வாங்கி வந்தாரு. அவர் வாங்கி வர பொன்னாடைய அவங்க கையால பிரிச்சியாவது போத்துறாங்களா? அதுவும் கிடையாது. போத்திக்கிறவரே பாருங்க பிரிச்சு கொடுக்கணும். இந்தாங்கப்பா பிரிச்சு கொடுத்துட்டேன் போத்துங்கப்பா. அப்ப கூட பாருங்க அவர் திரும்பி பார்க்க மாட்டாரு. அவர் பாட்டுக்கு பொன்னாடையை பிரிச்சுன்னுக்காரு. அவர் போனை ஏதோ பாருங்க மெசேஜ் எல்லாம் படிச்சுன்னுக்காரு. பின்னாடி திரும்பி பிரிச்சிட்டியா, பிரிச்சிட்டங்க, குடு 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 அப்படின்னு கொடுத்துட்டு போத்தன கையோட அவருக்கு பக்கத்துல நின்னுங்கன்னு ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ், ராஜ்மோகன், நிர்மல் குமார் இவங்க கூட எல்லாம் பாருங்க பொன்னாடை போத்திட்டு போஸ்டிங்கை கொடுத்துட்டு பொக்கேவை கொடுத்துட்டு கௌரவமா விஜய் முதற்கொண்டு கௌரவமா அவங்களுக்கு பக்கத்துல நின்னுங்கன்னு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்க வேற, அடிமட்ட தொண்டர்களாகிய நீங்க வேற. பொன்னாடை நீங்களே பிரிச்சு கொடுத்து நாங்க போத்தனா கூட பக்கத்துல நிக்கலாம் மாட்டோம் போட்டோவாக. போத்தன கையோட பாருங்க யூட்டன் எடுத்து அந்த பக்கமா திரும்பி நின்று ஸ்வீட் பாக்ஸே, அவர் வாங்கி வந்த ஸ்வீட் பாக்ஸை பிரிச்சு அவருக்கே கொடுக்குறாரு பாருங்க. எப்படி வேண்டா வெறுப்பா மூஞ்ச சுச்சின்னு, இந்தா புடி வச்சுக்கா, போ சாப்பிடு, போத்தியாச்சா போ. ஏன் அப்படி? ஏன்னா டிசைன் அப்படி. ஏன் ஊருக்குள்ள எவ்வளவு பெரிய பெரிய கட்சிகள், முக்கியமா நல்ல நல்ல கட்சிகள் இருக்கு, அங்கெல்லாம் போய் சேராம இங்க ஏன் வந்தீங்க? இங்க ஏன் வந்து சேர்ந்தீங்க? சேர்ந்தீங்கல்ல, இங்க வந்து சேர்ந்தீங்கன்னா மத்தவங்களுக்கு கொடுக்குற துட்டு இருக்கவங்களுக்கு கொடுக்குற மரியாதை வேற, உங்களை போன்றவங்களுக்கு கொடுக்குற மரியாதை வேற. இவ்வளவுதான் கொடுக்க முடியும். இதுக்கு மேல நீங்க என்ன எதிர்பார்ப்பீங்க? இல்லைங்க போஸ்ட் ஓட்டுறவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்போம்னு சொன்னீங்களே நம்ம கட்சிக்குள்ள. ஆமா சொன்னோம். யார் இல்லைன்னா எங்களுக்கு நேத்து ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு, போன வாரம் ஒரு பேச்சு, நாளான்னைக்கு ஒரு பேச்சுலாம் கிடையவே கிடையாது. ஒரே பேச்சு தான், ஒரே பேச்சு தான். 100 போஸ்ட் ஒட்டியிருந்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து 5000 போஸ்டா கொடுப்போம். ஃபர்ஸ்ட் 100 போஸ்ட் ஒட்டியிருந்தீங்க இல்லைங்களா, இப்ப பாருங்க 100ல இருந்து 5000 போஸ்ட்டை உங்களை அப்கிரேட் பண்ணி கொண்டு போறோம். அந்த மாதிரி போஸ்டர் எண்ணிக்கையில் அப்கிரேட் பண்ணி கொண்டு போற முன்னுரிமை ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்ப்பா. நீங்க தான் பாருங்க நாங்க சொல்ற நம்பர்ஸை தப்பாவே புரிஞ்சுனுக்கிறீங்க.
அன்று முதல் இன்று வரை யார் போஸ்ட் ஒட்டி கொடி கட்டினார்களோ அவர்களுக்கு மட்டும்தான்.
ஐ படத்துல ஹீரோ விக்ரம் கிட்ட ராம்குமார் ஒரு வார்த்தை சொல்லுவார், ஒண்ணு கேட்பாரு, மேக்கப் போட்டோன்னு மெசேஜா? அந்த மாதிரி கட்சி ஆரம்பித்த கையோடு அரசியல் டெக்னிக், அரசியல் ஃபார்முலாவை கை தேர்ந்தவர் போல கையில் எடுக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காரு. யார் கொடுத்த ட்ரைனிங்கோ தெரியாது, பனையூர் பண்ணையார் தான் கையில் எடுத்துட்டு இருக்காரு அந்த அரசியல் டெக்னிக்கு. என்ன தெரியுங்களா? என்னப்பா அது, நம்ம கட்சிக்குள்ள இருந்துங்கன்னு உங்க வீட்டு புதுமனை புகு விழாவிற்கு மாற்று கட்சியை சேர்ந்தவங்களை அழைப்பு விடுக்கிறீங்களா? எப்படி முடியும்? மன்னிப்பு கேளுங்க. ஐயா, என் பேர் பாரதிதாசன், நான் டிவிகே கட்சிக்குள்ள மாவட்ட கழக செயலாளராக இருக்கிறேன். திடீரென்று பாருங்க, என் வீட்டு கிரகப்பிரவேச நிகழ்ச்சிக்காக மாற்றுக் கட்சியை சேர்ந்தவங்களுக்கு அழைப்பு விடுத்து விட்டேன். இனிமேல் இதை போன்ற தவறு செய்ய மாட்டேன் என்பதை கட்சி நிர்வாகத்துக்கு தெரியப்படுத்துகிறேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு கீழே இந்த லெட்டருக்கு அடியில உங்க கையெழுத்தை போட்டு அனுப்புங்க சோசியல் மீடியால. பாரதிதாசன் என்கின்ற டிவிகே கட்சியை சேர்ந்த மாவட்ட கழக செயலாளர் எந்த மாற்று கட்சியை சேர்ந்தவருக்கு அவர் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு இன்விடேஷன் கொடுத்து அழைப்பு விடுத்திருக்காருங்க. திமுக கட்சியை சேர்ந்த திரு எ.வ. வேலு அவர்கள் இருக்கார் இல்லைங்களா, அவர் தான் பாருங்க இவர் வீட்டு நிகழ்ச்சிக்காக கூப்பிட்டுருக்காரு. சரி, எதுக்காக சார் இந்த நிகழ்ச்சியில வேற ஒரு டிவிகே கட்சியை சேர்ந்த நிகழ்ச்சியில நீங்க கலந்து கொள்ள வந்தீர்கள் என்று அவர்கிட்ட கேட்கும் போது அவரு கௌரவமா மரியாதையா நியாயமா சொன்ன வார்த்தை,
சார், திருவண்ணாமலையில தமிழக வெற்றி கழகம் சார்பில் பாரதிதாசன் உங்களை கூப்பிட்டு பணமாலை போட்டிருக்காரு. அதுக்கு மன்னிப்பும் கேட்டிருக்கிறாரு இன்னைக்கு விஜய் கிட்ட, இனிமேல் நான் கூப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
அது அவர் என்ன பண்ணாருன்னு எனக்கு தெரியாது. என்னை பொறுத்தவரை அவர் என்னுடைய வாக்காளர். சென்ற முறை கூட அவர் எனக்கு ஓட்டு போட்டவர். இன்னும் சொல்ல போனால் அது வந்து கூட்டு குடும்பம். அவருடைய அண்ணன் தம்பிகள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறாங்க. இன்றைக்கு அவருடைய அண்ணன் தம்பிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்துக் கொண்டிருப்பவர்கள். எனக்கு நெருக்கமான குடும்பம். அந்த குடும்பத்தை பொறுத்தளவுக்கு அவரும் வந்து எனக்கிட்ட நெருக்கமாக இருந்தவர். சென்ற மாதிரி எனக்கு ஓட்டு போட்டவர் தான். அவங்க வீடு கட்டினாங்க. எல்லாரும் வந்து என்கிட்ட பத்திரிக்கை வச்சு ஐயா நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து பொதுவாக கட்சி பார்ப்பதல்ல. திருவண்ணாமலை பொறுத்தளவுக்கு யார் எனக்கு வந்து அழைப்பு கொடுத்தாலும் சரி, நான் அந்த சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர். எனக்கு வாக்களித்தவர்கள் யார் வாக்களித்தாங்க யார் வாக்களிக்கணும் பொட்டியை பார்த்து சொல்ல முடியுமா? யாரும் அடிச்சிருப்பாங்க. என்னை மதித்து வந்து அழைப்பு கொடுத்த காரணத்தினால் நான் போய் அந்த திறப்புழா கலந்து கொண்டு வாழ்த்தி விட்டு வந்தேன். அவ்வளோதான் என் சப்ஜெக்ட். அவர் என்ன பண்ணாரு என்ன கேட்டால் எனக்கு என்ன தெரியும்.
அவனை யாராவது பாத்தீங்களாடா? உன்னை நினைத்த திரைப்படத்துல வந்த டயலாக சொல்றாங்க, அந்த டுபாக ஜோஷியரை யாராவது பாத்தீங்களாடா? நீ பாத்தியா அப்படின்னு கேட்கிற மாதிரி வாரிசு நடிகரை எங்கேயாவது பாத்தீங்களா ஊருக்குள்ள? ஒருவேளை பார்த்திருந்தா கண்டா வர சொல்லுங்க, வந்தா பாருங்க இந்த எ.வ. வேலு அவர்கள் பேசின இந்த வார்த்தையை கேட்க சொல்லுங்க. பெரியவங்க எல்லாம் ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, புது பணக்காரனுக்கு தன்னை மறைக்க தெரியாதுன்ட்டு. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பாருங்க, புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு வாரிசு நடிகர். அவருக்கும் அரசியல் டெக்னிக்கு தெரியும்ன்றதை காட்டுறாராமாமா. அது எப்படி? அது எங்க கட்சிக்குள்ள நிர்வாகியாக இருந்து கொண்டு இன்னொரு மாற்று கட்சி, அதுவும் பாருங்க எங்களுக்கு வேண்டாத விரும்பத்தகாத ஒரு கட்சியை சேர்ந்தவருக்கு நீங்க அழைப்பு விடுப்பீங்க, நாங்க பார்த்து சும்மாகணுமா?
ஒழுங்கு மரியாதையா லெட்டர்ல மன்னிப்பு கேளுங்க. மாற்றுக் கட்சியாக இருந்தாலும் பரவாயில்லை என்று அன்பின் நிமித்தம் காரணமாக கலந்து கொண்ட திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் எங்க? என்னது மாற்றுக் கட்சியை சேர்ந்தவங்களும் நீங்க கூப்பிட்டீங்களா, எனக்கு மரியாதை கொடுக்காம விடமாட்டேனே அப்படின்னு கதற நம்ம வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையார் எங்க? வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையாருக்கு மாற்றுக் கட்சியை சேர்ந்தவங்களுக்கு இன்விடேஷன் கொடுத்து அழைப்பு விடுக்கிறதான் பாருங்க மிகப்பெரிய தேச துரோக குற்றம் மாதிரி பாப்பாரு, மன்னிப்பெல்லாம் கேட்க சொல்லுவாரு. இதே பாருங்க, டிவிகே கட்சிக்குள்ள இருந்து கொண்டு டிவிகே கட்சியை சார்ந்தவங்க அந்த ரம்மி இருக்கு இல்லைங்களா, அந்த ரம்மி விளம்பரம் அதிலெல்லாம் தாராளமா நடிக்கலாம், ஃப்ரீ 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 நடிங்க நடிங்க, தப்பு கிடையாது. ஆனால் இதை போல வேற ஒரு கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஏதாவது உங்க வீட்டு நிகழ்ச்சிக்கு இன்விடேஷன் கொடுத்துட்டீங்க, அப்புறம் பாருங்க மன்னிப்பு கேட்க சொல்லி உங்களை பொது வெளிக்கு இழுத்துன்னு வந்துருவோம்.
இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமா?
கண்ணாடி சார் அது.
ஜீன்ஸ் திரைப்படத்துல எதுக்காகப்பா சினிமாவையே உதாரணமாக இழுக்கிறீங்கன்னு கேட்கக்கூடாது. ஏன் தெரியுங்களா? நம்ம விஜய் இருக்கார் இல்லைங்களா, வாரிசு நடிகர், அவரோட பேஸே சினிமா. சினிமாவை சேர்ந்தவங்களுக்கு சினிமா ரீதியாகத்தானே பதிலடி கொடுக்க முடியும். அந்த வகையில பாருங்க, ஜீன்ஸ் திரைப்படத்துல ராதிகா ஒரு டைலாக் சொல்லுவாங்க, உனக்கு ஆடு வாங்க தெரியாது, கோழி வாங்க தெரியாது, ஜோடா மாத்திரம் வாங்க தெரியுமான்ட்டு. அந்த மாதிரி நம்ம வாரிசு நடிகருக்கு எதுவுமே தெரியாது, A to Z எதுவுமே தெரியாது, என்ன நடக்குதுன்னே தெரியாது. மேடையில நாலு வரி நாலு வரி சேர்ந்த மாதிரியே பார்க்காம பேச தெரியாது, பேசினே இருப்பாரு டக்குன்ட்டு. நாங்க சும்மா சொல்லங்க, அவர் பண்ணதா அப்படியே சொல்றோம்.
நம்ம கிட்ட என்ன இல்ல, மனசுல நேர்மை இருக்கு, கரைப்படியாத அரசியல் செய்யணும்னு நம்பிக்கை இருக்கு.
அதுவும் எப்படி பக்கத்துல அவங்க கட்சியை சேர்ந்த ஒரு மேடையில உட்கார்ந்து சிரிக்கிற அளவுக்கு நம்ம வாரிசு நடிகருக்கு அந்த அளவுக்கு தெரியும். அப்படி பாருங்க, எதுவுமே தெரியாது, ஆடு வாங்க தெரியாது, கோழி வாங்க தெரியாது, ஜோடா மாத்திரம் வாங்க தெரியும்னு சொல்ற மாதிரி A to Z எதுவுமே தெரியாது. ஆனா பாருங்க, சீட்டு மட்டும் வேணும். எதுங்க? சிஎம் சீட்டு. வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படிங்க என்னன்னு சொல்லி பட்டன் அழுத்துவாங்க.
ஒட்டுமொத்த மக்களும் தங்களோட ஒத்த விரல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற 234 தொகுதியிலையும் TVK சின்னத்துக்காக அவங்க அழுத்த போற ஒவ்வொரு பட்டன்ல இருந்து விழுற ஒவ்வொரு ஓட்டும் அணுகுண்டா மாறும்.
TVK அப்படின்னு சொல்லி சொல்லியே பட்டனை அழுத்தி அழுத்தி போடுற ஓட்டு ஒட்டு மொத்தமா சேர்ந்து ஸ்ட்ரெயிட்டா பாருங்க, இந்த அண்ணன் தம்பி அமெரிக்க மாப்பிள்ளை இந்த கேரக்டர்லாம் கிடையாது. டைரக்டா பாருங்க, தமிழ்நாட்டு சிஎம் சீட்ல போயிட்டு உட்கார்ற அளவுக்கு நீங்க ஓட்டு போட்டுடணும். ஏன்? எதுவுமே தெரியாது, ஆனா பாருங்க ஓட்டு மட்டும் வேணும். இதே நீட்டு தேர்வு மட்டும்தான் உலகமான மாணவர்களை பார்த்து கேட்கிற அதே கேள்வியை
நீட்டு மட்டும் தான் உலகமா?
நம்ம விஜய் அவர்கள்கிட்ட, ஓ சாரி அவரோட பட்டத்தை வந்துட்டு பாருங்க, பனையூர் பண்ணையார் வாரிசு நடிகர் அவர்களை பார்த்து கேட்டா என்ன பண்ணுவாருங்க? ஏன் சார், ஏன் சார் உங்களுக்கு சிஎம் சீட்டு மட்டும்தான் உலகமா, வேற ஃபீல்டே இல்லைங்களா, வேற உலகமே இல்லைங்களா? இப்ப இருக்கிற சினிமா உலகம் என்ன ஆச்சுங்க? இருக்கிற அந்த உலகத்துக்குள்ளேயே உருளாம புது உலகத்தை ஏன் தேடி வரீங்க? உங்களுக்கு அரசியல் மட்டும்தான் உலகமா? சிஎம் சீட்டு மட்டும்தான் உலகமா? இந்த உலகத்தை தாண்டி உங்களுக்கு போவதுக்கு வேற உலகமே இல்லையான்ட்டு நம்ம பனையூர் பண்ணையாரை பார்த்து கேள்வி கேட்டா அதுக்கு அவர்கிட்ட என்ன பதில் இருக்குங்க? கொஞ்சம் யோசிச்சு சொல்லுவாரா? கட்சி மேலிடத்துல இருந்து கேட்டு. முதலில் வாரிசு நடிகரான பனையூர் பண்ணையார் போன்றவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்ம யாரை வச்சு, யாரை பேஸா வச்சு மேல வந்தோம்? ஃபேன்ஸ் ரசிகர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவர்களைத்தான் பேஸா வச்சு மேல வந்தோம். அது என்ன மாதிரி ரசிகர்கள்? கண்மூடித்தனமாக, காட்டுமிராண்டித்தனமாக, உயிரில்லாத ஒரு அட்டைக்கு கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம் பண்ணி பட்டாசு வெடிச்சு தீப ஆராதனை காட்டி தேங்காய் உடைக்கிற அதை போன்ற ஒரு கண்மூடித்தனமான காட்டுமிராண்டி ரசிகர்கள் மூலமாகத்தான் பாருங்க நம்ம மேல வந்தோம். இப்பதான் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. கட்சி ஆரம்பிச்சு முதல் முதல்ல 2026 தேர்தலை இப்பதான் ஃபேஸ் பண்ண போறாரு. அதற்கு பிறகுதான் தெரியும் பனையூர் பண்ணையார் கட்சிக்கு எந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் வந்து விழுதுன்ட்டு. அதற்குள்ளாக பாருங்க, தொண்டர்களை மதிக்கிற பழக்கம் இல்லாமலே போச்சு. பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு இவர் போஸ்டிங் போட்டு கொடுத்து பொக்கே கொடுத்து பக்கத்துல நின்று போட்டோ எடுத்து போஸ்ட் கொடுப்பாராம். இவர் ஆரம்பத்திலிருந்தே பார்த்து ரசிச்ச அந்த ரசிக தொண்டர்கள் இவங்க கட்சிக்குள்ள வந்து சேரும்போது எட்டி கூட பார்க்க மாட்டாராம்.
சொசைட்டிக்காக வாழேந்தி நிற்க போற கூட்டம், நம்ம மண்ணை வாழ வைக்கிறதுக்காக அரசியல் வாழேந்தி நிற்க போற கூட்டம். எஸ்.
போதும்பா, முன்னாடி வச்சவங்க வாழையே கொலை கொலையா காய்ச்சி தொங்குது. கிளம்பா முதல்ல.
மாற்றம் மாற்றம் மாற்றம். என்ன பாக்குறீங்க? ஷர்ட்டு மாறிச்சுண்டா? ஏங்க என்னங்க அது? அவங்க மட்டும் தான் மாற்றத்தை கொண்டு வரணுமா? நாங்க மாற்றத்தை கொண்டு வரக்கூடாதா? இதுதான் மாற்றம். பேசினே இருக்கும்போது டக்குன்னு ஒயிட்ல இருந்து பிளாக் ஷர்ட்டியா மாறிச்சு பாத்தீங்களா? இதுவும் பெரிய மாற்றம்ங்க. இந்த மாற்றம் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வரலாம், தப்பு கிடையாது. ஆனால் இந்த ஓனானை பார்த்து உன் முதுகு கோணல் ஒட்டகம் சொல்றது, ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி, அது போய் விழுமா கழுநீர் பானையில துள்ளி அப்படின்ற ஒரு ரேஞ்சில் அடுத்தவங்க கட்சியை பார்த்து இப்படி அப்படின்னு குற்றம் சொல்வதற்கு முன்பாக உங்க முதுக நீங்க திரும்பி பார்த்துக்கோங்க சார். சுட்டும் விரலால், ஆஹா இல்லை, சுட்டும் விரலால் எதிரியை காட்டி குற்றம் கூறுகையில் மற்றம் மூன்று விரல்கள் உந்தன் மார்பினை காட்டுதடா. எங்கேயாவது மனிதன் ஒருவன் இருந்தால் சொல்லுங்கள், இருக்கும் அவனும் புனிதன் என்றால் என்னிடம் காட்டுங்கள். நல்ல பாட்டு. அடுத்த கட்சியை பார்த்து, அதுவும் பாருங்க பல வருடங்களாக வெற்றிகரமாக இருக்கிற கட்சியை பார்த்து குற்றம் சொல்வதற்கு முன்பாக இப்ப ஆரம்பித்த கட்சி நம்ம எந்த லட்சணத்துல மெயின்டைன் பண்றோம் அப்படின்ற ஒரு நம்ம முதுக நம்ம திரும்பி பார்த்துட்டு அப்புறம் அடுத்தவங்களை பத்தி பேசுங்க, தப்பே கிடையாது. ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா மாற்றமான மாற்றத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துக்களை நீங்க மாற்றமே இல்லாம பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.